உணவை எடுத்த பிறகு உங்களுக்கு உடனடியாக அல்லது சிறிது நேரம் கழிச்சோ இந்த நெஞ்சு பகுதியில் வலி எடுக்கிறது, வயிற்று பகுதியில் வலி எடுக்கிறது, அல்லது முதுகு பகுதியில் வலி எடுக்கிறதா இருக்கலாம், அல்லது இந்த வயிற்று அல்லது நெஞ்சு பகுதியிலிருந்து இன்னொரு பகுதியை நோக்கியதாக செல்கிற ஒரு வலியாக இருக்கலாம். இந்த வலியின் தன்மையை பொறுத்தவரையும் உங்களுக்கு எரிகிற உணர்வு, பேர்னிங் சென்சேஷனாக இருக்கலாம், அல்லது ஒரு இருக்கிற ஒரு டைட்னஸ், இப்படியான வலி உணர்வாக இருக்கலாம். இதை விட இது குத்துவது போன்ற உணர்வாக இருக்கலாம், அல்லது உங்களுக்கு ஒரு டல் ஏக் பெயின் என்ற உழைவது போன்ற உணர்வுகளாக இருக்கலாம். இப்படியாக எந்த வகையான வலியாக இருந்தாலும் நீங்கள் உணவை எடுத்த பிறகு உங்களுக்கு ஏற்படும் பொழுது அதற்கு சில காரணங்கள் இருக்கலாம். இந்த வீடியோவில் நீங்கள் உணவை எடுத்த உடனடியாக ஏற்படுற வலியோ அல்லது உணவை எடுத்து சிறுநீரகம் ஒன்று தொடக்கம் இரண்டு மணத்தியாலங்கள் கடந்த பிறகு உங்களுக்கு ஏற்படுகின்ற வலிகள் என்ன என்ன காரணங்களால் ஏற்படலாம் என்றதையும், அதை எப்படி நீங்கள் பரிசோதனைகள் மூலமாக என்ன காரணம் என்றதை கண்டறியலாம் என்றதையும் இந்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். வணக்கம், நான் டாக்டர் Shanthamenan. நீங்கள் உணவு எடுத்த பிறகு உடனடியாக வயிற்றில் வலி ஏற்படுறதுக்கான காரணம் என்னன்றதை நாங்கள் முதலாவதாக பார்ப்போம். இதுக்கு முதலாவது காரணம் வந்து gastritis சொல்லுவோம். அதாவது உங்களுடைய இரைப்பையில் ஏற்படக்கூடிய அழற்சி நிலை அல்லது இரைப்பை புண். இது நீங்கள் உணவை எடுத்தவுடன் உணவு இந்த இரைப்பைக்கு போன உடனே இந்த உணவை சமிபாட்டை செய்கிறதுக்காக அங்கே ஆசிட் அமிலம் சுரக்கப்படும், சமிபாட்டு நொதியங்கள் சுரக்கப்படும். இவற்றினாலே அந்த ஏற்கனவே இந்த காயமடைந்துள்ள அந்த இரைப்பையின் உட்பகுதி பாதிக்கப்படுவதால் அல்லது அந்த ஆசிட்டின் தாக்கம் அங்கே ஏற்படும் பொழுது உடனடியாக உங்களுக்கு அந்த வலி ஏற்படும். இந்த வலி ஒரு அமர்த்துவது போல அல்லது இறுக்குவது போன்ற வலியாக இருக்கலாம், அல்லது ஒரு உழைவு போன்ற வலியாக இருக்கலாம், அல்லது எரிச்சல், முக்கியமாக இது எரிவது பேர்னிங் சென்சேஷன் இப்படியாக இருக்கலாம். இது சாதாரணமாக இந்த வலிகளோடு மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏப்பம் வாரது, அதே மாதிரி நீங்கள் bloating, வயிறு அப்படியே பருத்து போகிறது, ஒரு கொஞ்சம் உணவை எடுத்த பிறகே உணவை எடுக்க இல்லாமல் போகிறது, போதுமன்ற ஒரு உணர்வு வாரது, இப்படியான அறிகுறிகளும் இதோடு சேர்ந்ததாக இருக்கும். இப்படி இருந்தால் இது gastritis அல்லது உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ulcer என்று சொல்லுவோம். அதாவது இரைப்பையில் அழற்சி அல்லது புண் ஏற்பட்டுள்ள நிலை. இது ஏற்படுறதுக்கான காரணங்களும் சிகிச்சை முறைகளும் நாங்கள் ஏற்கனவே ஒரு வீடியோவில் பார்த்துருக்கிறோம். நீங்கள் பார்க்காதாக்கள் பார்க்கலாம். அடுத்ததாக நீங்கள் உணவு எடுத்து ஒன்றரை தொடக்கம் ரெண்டு மணத்தியாலங்கள் கடந்த பிறகு ஏற்படக்கூடிய ஒரு வயிற்று வலிக்கான காரணம் இது முக்கியமாக சிறுகுடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். நாங்கள் உணவு எடுத்த பிறகு இந்த சமிபாட்டு செயற்பாடுகள் எல்லாம் இரைப்பையில் நடந்த பிறகு அடுத்த மேலதிக சமிபாடு நடைபெறுவதற்காக இது சிறுகுடலை நோக்கி போகணும். இந்த சிறுகுடலின் முதலாவது பகுதியைத்தான் நாங்கள் சொல்லுவோம் டியோடினம் என்று சொல்லி. இந்த பகுதியில் ஏதாவது அழற்சி நிலை அல்லது காயங்கள் ஏற்பட்டால், அதாவது ulcer ஏற்பட்டால், அதான் நாங்கள் டியோடினல் அல்சர்ன்னு சொல்லுவோம். இங்கே ulcer ஏற்பட்ட நிலை இருந்தால் இந்த சமிபாடு நடந்ததை தொடர்ந்து அந்த அமிலம் சேர்க்கப்பட்ட அந்த உணவு இந்த டியோடினம் என்ற பகுதிக்கு போய்க்க அங்கே உள்ள அந்த புண்களில் அல்சரில் அது படுவதன் மூலமாக ஒரு அழற்சி நிலை ஏற்படுறதால இந்த வலி எடுக்கும்.
இது பொதுவாக வந்து உணவை எடுத்து ஒன்றரை தொடக்கம் ரெண்டு மணி நேரத்துக்கு பிறகு ஒரு வயிற்று வலி ஏற்படுகிறது. இந்த வயிற்று வலி வந்து கொஞ்சம் ஆழமாக இருக்குது, முதுகு பகுதியை நோக்கியதாக இருக்குது என்று சொன்னால் இதற்கு காரணமாக இருக்கக்கூடியது இது டியோடினல் அல்சர். இந்த டியோடினல் அல்சர் பற்றி ஒரு முக்கியமான விடயம், நீங்கள் உங்களுக்கு எடுக்கிற அந்த வலி வந்து கொஞ்சம் பசியுடன் சேர்ந்ததான ஒரு வலி மாதிரி இருக்கும். அந்த நேரத்துக்கு நீங்கள் உணவை எடுப்பதன் மூலமாக இந்த வலி குறைவடையும். ஆகவே இந்த டியோடினல் அல்சர் அல்லது சிறுகுடலில் அல்சர் இருப்பவர்கள் என்ன செய்வினம், அடிக்க ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு ஒருக்கால் அந்த வலியை குறைக்கிறதுக்காக உணவை எடுத்துக்கொண்டிருப்பினம். இதால் அவர்களுடைய உடல் எடை அதிகரித்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அடுத்ததாக நீங்கள் உணவை எடுத்து ஒன்று தொடக்கம் ரெண்டு மணித்தியாலங்கள் கடந்த பிறகு ஏற்படக்கூடிய வயிற்று வலிக்கான மற்றும் ஒரு காரணம் இந்த பித்த பையில் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். இதில் முக்கியமாக இந்த பித்த பையில் கற்கள் இருக்கலாம். அதே மாதிரி இந்த பித்த பையன்றது எங்களுக்கு தெரியும், இது பித்தத்தை தற்காலிகமாக சேமித்து வச்சிருந்து சமிபாட்டு நடக்கிறதுக்காக முன் சிறு உடலில் இந்த பித்தத்தை பித்த கான் எனப்படுகிறது, அதாவது பைல் டக்டின் மூலமாக வழங்கும். அப்போ இந்த நிலையில் இந்த கற்கள் வந்து பித்த பையில் இருக்கலாம் அல்லது இந்த பித்த கானில் எங்கேயாவது இந்த கற்கள் இருக்கலாம். இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் வந்து சாதாரண நீங்கள் உணவை எடுத்து உணவு இரைப்பையில் சமிபாடு நடந்து சிறுகுடல் சமிபாடு நடக்க போகிற அந்த நேரத்துக்கு வந்து கிட்டத்தட்ட ஒன்றரை தொடக்கம் மூன்று மணித்தியாலங்கள் எடுக்கும். அந்த அதுக்கு பிறகுதான் நாங்கள் சிறுகுடல் சமிபாடு ஆரம்பிக்கும். இந்த சிறுகுடல் சமிபாடு ஆரம்பிக்கிற நிலையில் இந்த பித்தம் வந்து சிறுகுடலுக்கு வர வேணும். அப்படி வரவதில் வர வேணும் என்று சொன்னால் இந்த பித்தப்பை சுருங்க வேணும். இந்த பித்தப்பை சுருங்கும் போது அங்கே கற்கள் இருந்தால் அந்த சுருங்கும் போது வெளியெடுக்கும். அதே மாதிரி இந்த பித்த கான்களில் கற்கள் இருந்தாலும் அந்த வலி ஏற்படும். ஆகவே இந்த வலிக்கு ஒரு தன்மை இருக்கும். என்னென்னு சொன்னால் இந்த வலி உங்களுடைய வயிற்றின் வலது புறத்தில் இந்த வலி எடுக்கிறதாகவும், சில வேளை இந்த நடு நெஞ்சு பகுதியை நோக்கின வலியாக இருக்கலாம், அல்லது வலி சில வேளை இந்த முதுகு பகுதியை நோக்கியதாகவோ அல்லது இந்த வலது பக்க ஷோல்டர் தோள் மூட்டை நீ நோக்கியதாகவோ அந்த வலி செல்வதாக இருக்கலாம். இப்படியாக நீங்கள் உணவு எடுத்து ஒன்று தொடக்கம் மூன்று மணி நேரம் கடந்த பிறகு இப்படியான தன்மையான வலி இருந்தால் அது பித்தப்பையில் கற்கள் அல்லது பித்த காணில கற்கள் இருப்பதால் ஏற்படக்கூடிய வலியாக இருக்கலாம். இந்த வலியுடன் சேர்ந்ததாக சில வேளை குமட்டல், வாந்தி ஏற்படலாம். உணவை எடுத்து ஒன்று தொடக்கம் ரெண்டு மணித்தியாலங்கள் கடந்த பிறகு வயிற்று வலி ஏற்படுவதற்கு காரணமாக இருக்கக்கூடிய மற்றொரு விடயம் பன்கிரியடைட்டிஸ், அதாவது இந்த சதை அல்லது கணையம் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுரப்பில் ஏற்படக்கூடிய அழற்சி நிலை, அல்லது இந்த பன்கிரியஸ் என்று சொல்லப்படுகின்ற இந்த சுரப்பியில் இருந்து சமிபாட்டுக்காக இந்த சதையை சாறு வரும். இந்த சதையை சாறு இந்த பன்கிரியட்டிக் டக்ட் என்று சொல்வோம், சதையை கான் மூலமாக முன் சிறுகுடலை வந்து சேரும். இப்படி வார இந்த கானில் ஏற்படக்கூடிய அடைப்பு காரணமாகவும் இந்த வலி ஏற்படலாம். இதனால் ஏற்படக்கூடிய வலிக்கு உள்ள ஒரு சிறப்பியல்பு என்னவாக இருக்கும் என்றால் கூடுதலாக ஒயிலி ஃபுட், அதாவது கொழுப்பு உணவுகளை எடுத்த பிறகு அல்லது நீங்கள் ஆல்கஹால் எடுத்த பிறகு இந்த வலி மிகவும் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வலியின் தன்மையை பொறுத்தவரை இது மிகவும் இந்த வயிற்று பகுதியின் ஆழமான பகுதியில் இந்த வலி ஏற்படுறதாக இருக்கும். அதே நேரம் இது முதுகு பகுதியை நோக்கி செல்கின்ற வலி, அதாவது ரேடியேட் பண்ணுறேன்னு சொல்லுவோம், அப்படியாக இந்த வலி இருக்கும். அதே நேரம் இந்த வலியுடன் இணைந்ததாக குமட்டல், வாந்தி ஏற்படலாம் அல்லது ப்ளோட்டிங், வயிறு ஒரு பொறுமல் தன்மை ஏற்படலாம். இதை விட எண்ணெய் தன்மையாக மலம் வெளியேறது, உடல் எடை குறைவடைஞ்சு கொண்டு போகிறது, இந்த அறிகுறிகளும் ஏற்படும். அடுத்ததாக ஃபங்க்ஷனல் டிஸ்பெப்சியா அல்லது போஸ்ட்பிராண்டியல் டிஸ்ட்ரெஸ் சிண்ட்ரம் என்று சொல்கிறது. இது உணவை எடுத்து ஒன்றோட ரெண்டு மணி நேரத்தால் வயிற்று பொறுமல் ஏற்படுறது, வயிறு ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டாக ஒரு ஃபுல்னஸாக இருக்கிற தன்மையாக இருக்கலாம். இதுக்கு என்ன காரணம் என்று பார்த்தால் உங்களுடைய உணவு சமிபாடு நடந்த தொடர்ந்து அடுத்த ஸ்டேஜுக்கு, அதாவது சிறுகுடலுக்கு போகிறதுக்கு டிலே ஆகிற தன்மை அல்லது ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி ஸ்டொமக்குன்னு சொல்லுவோம். உங்களுடைய இரைப்பையின் உட்பகுதி அந்த உணவின் சில கூறுகளுக்கு அல்லது உணவுக்கு வந்து கூடுதலான ஒரு உணர்திறன் உள்ளதாலே ஏற்படக்கூடிய ஒரு தன்மையொழிய இதுக்கு நீங்கள் எண்டோஸ்கோப் செய்து பார்த்தாலோ அதில் வந்து எந்த விதமான வித்தியாசங்களும் கண்டுபிடிக்கப்படாது. அதாவது இந்த இரைப்பையின் அல்லது உங்களோட குடலின் அமைப்பு ரீதியாக இதில் எந்த மாற்றங்களும் ஏற்படாது. அந்த தொழிற்பாடு சார்ந்து ஒரு பிரச்சனை உண்டு, ஒரு டிஸ்கம்ஃபர்ட் உண்டு ஏற்படுறதால தான் இது வரப்போகுது. அடுத்ததாக நீங்கள் உணவு எடுத்த பிறகு வயிற்று வலி அல்ல நெஞ்சு வலி வர்றதுக்கான மற்றும் ஒரு காரணத்தை பார்த்தோம்னால் ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் என்று சொல்லுவோம். இது வந்து சாதாரணமாக நீங்கள் உணவு எடுத்த பிறகு இந்த களமண்ட குழாய் கூடாக உணவு இரைப்பைக்கு சென்றடைஞ்சு அங்கே சமிபாட்டு செயற்பாடுகள் நடக்கும். அதன் போது அமிலம் சுரக்கப்படும், சமிபாட்டு நொதியங்கள் சுரக்கப்படும். இது எல்லாத்தோடையும் மிக்ஸான அந்த உணவு மீண்டும் மேல் நோக்கி இந்த களமன்ற குழாய்க்குள்ளே வாரதால் ஏற்படக்கூடிய அந்த வலி, அதாவது இது எப்படியா இருக்கும்னா பேர்னிங் சென்சேஷன், எரிச்சல் உணர்வாகத்தான் இருக்கும். அதால தான் இதை நாங்கள் ஹார்ட் பேர்னு சொல்லுவோம். இந்த நெஞ்சு பகுதி, அதாவது இந்த நெஞ்சு குழியில இருந்து இந்த மேல் நோக்கியதாக இந்த வலி எரிவு போல அல்லது சிலருக்கு இறுக்குவது போல அல்லது அழுத்துவது போல ஒரு டைட்னஸான டிஸ்கம்ஃபர்டான உணர்வுகளை கூட இது ஏற்படலாம். இப்போ இது முக்கியமாக இந்த உணவை எடுத்துட்டு ஒரு கொஞ்ச நேரத்துக்குள்ளே ஃப்ளட்டாக படுக்கிற ஆக்களுக்கு இதுக்கு வர்றதுக்கான வாய்ப்பு. இதை விட ஃபேட்டி மீல், கொழுப்பு உணவுகள் எடுக்கிறது, மற்றது ஸ்மோக்கிங், ஆல்கஹால் எடுக்கிறது எல்லாம் இதுக்கு ஒரு காரணமாக அமையும். இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இருக்கிறாக்களுக்கு வேறு அறிகுறிகளும் ஏற்படலாம். இந்த உணவை எடுக்க இந்த தொண்டை பகுதியில் தடக்கி தடக்கி போகிறதாகவோ இல்லை அடிக்கடி தண்ணி குடித்து இந்த உணவை எடுக்க வேண்டியதான தன்மை ஏற்படுறதாக இருக்கலாம். அல்லது காரணம் இல்லாத இருமல் உண்டு, தொடர்ச்சியாக இந்த தொண்டைக்கு வரட்டி வரட்டி அல்லது ஏதோ இரிட்டேட் பண்ணி பண்ணி ஒரு இருமல் ஏற்படுற நிலையாக இருக்கலாம். அதே மாதிரி காலை தூங்கிட்டு விடிய எழும்பைக்குள்ள இந்த வாயெல்லாம் ஒரு அமில சுவையானதாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளும் இந்த ஆசிட் ரிஃப்ளக்ஸில் ஏற்படக்கூடியது. அடுத்ததாக மிக குறைஞ்ச அளவில் ஏற்படக்கூடியதான் இந்த லாக்டோஸ் இன்டாலரன்ஸ் என்று சொல்லுவோம். இது இந்த சிறுகுடலில் வந்து இந்த டயரி ப்ராடக்ட்ஸ், அதாவது பால் சார்ந்த உணவுகள் வந்து சமிபாடு அடைகிறதுல ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை, ஒரு நொதிய நொதியம் அங்கே போதாமையால் இருக்கிறதால ஏற்படக்கூடிய பிரச்சனை. இதுக்கும் இந்த முக்கியமாக இந்த பால் உற்பத்தி உணவுகளை எடுத்த பிறகு ஒரு ஒன்று வரைக்கும் ரெண்டு மணி நேரம் கழிஞ்சு இந்த வயிற்றில் ஏற்படக்கூடிய ப்ளோட்டிங், வயிற்று பொறுமல், அதே மாதிரி ஒரு டிஸ்கம்ஃபர்ட் ஏற்படுறது, அல்லது மலம் கழிக்க வேண்டி ஏற்படுறது, அல்லது ஒரு டயரியா மாதிரி அடிக்கடி மலம் கழிக்க வேண்டிய நிலை ஏற்படுறது. இப்போ நீங்கள் உணவை எடுத்த பிறகு உங்களுக்கு இந்த வயிற்று வலி அல்லது நெஞ்சு வலி ஏற்படுது, அல்லது வயிற்றின் ஒரு பக்கத்துக்கு வலி ஏற்படுது, அல்லது முதுகு நோக்கியதான வலி எடுக்குது, அல்லது தோள் மூட்டை நோக்கியதாக வலி எடுக்குது, இப்படியாக எந்த வகையான வலி ஏற்பட்டாலும் உணவு எடுத்த பிறகு இது ஏற்பட்டால் அது இந்த சமிபாட்டு தொகுதி அல்லது அதோட சேர்ந்த உறுப்புகள் சம்பந்தப்பட்ட காரணமாக இருக்கலாம். இதை எப்படி நாங்கள் சோதனை மூலம் அல்லது எப்படி நாங்கள் இதை டெஸ்ட் பண்ணி என்ன காரணமாக இருக்குமென்றதை கண்டறியலாம்னு சொன்னால், இல்லை முதலாவதாக நாங்கள் சொல்லக்கூடியது அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன். இதன் மூலமாக நாங்கள் இது பித்தப்பையில் ஏதாவது பிரச்சனை இருக்குதா, பித்தப்பை கற்கள் இருக்குதா, அல்லது பித்த கேனில் கற்கள் இருக்குதான்றதை பார்த்துக்கொள்ளலாம். அதே மாதிரி ஈரலில் ஏதாவது பிரச்சனை இருக்குதான்றதை பார்த்துக்கொள்ளலாம். அதே நேரம் இந்த பன்க்ரியஸ் இது சார்ந்த, அதாவது ச சதை கணையத்தில் பிரச்சனை இருக்குதான்றதையும் நாங்கள் பார்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக முக்கியமாக இந்த அப்ப ஜிஐ எண்டோஸ்கோப்பின்னு சொல்கிறோம். அதாவது எங்களுக்கு தெரியும், வாய் வழியாக ஒரு கேமராவை செலுத்தி இந்த உணவு கால்வாயை பார்க்குறது. இது வந்து முக்கியமாக இது உங்களுக்கு ஆசிட் ரிஃப்ளக்ஸ் இருக்குதான்னு பார்க்கலாம். அதே மாதிரி gastritis, இரைப்பையில் அழற்சி நிலை இருக்குதா, புண்கள் இருக்குதா என்று பார்க்கலாம். அதே மாதிரி சிறுகுடலில் இருக்கக்கூடிய புண்கள், அழற்சி நிலை மற்றும் அது சார்ந்த பிரச்சனைகளை இதால் பார்க்கலாம். ஆனால் உங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி ஃபங்க்ஷனல் டிஸ்பெப்சியா அல்லது போஸ்ட் பிராண்டியல் டிஸ்ட்ரஸ் சிண்ட்ரோம் இருந்தால் உங்களுக்கு இந்த எண்டோஸ்கோப்பில் எந்த ஃபைண்டிங்கும் வராது, நார்மல் என்று தான் வரும். ஆனால் அந்த அறிகுறிகள் எல்லாம் இருக்கும். அடுத்ததாக இந்த ஹெச் பைலோரி டெஸ்ட் என்று செய்வோம். அதாவது இந்த ulcer ஏற்படுறதுக்கு முக்கியமாக இரைப்பையிலேயோ சிறுகுடலோ ulcer ஏற்படுறதுக்குரிய முக்கிய காரணியாக இருக்கக்கூடிய ஹெச் பைலோரியை கண்டறிகிறதுக்கான சோதனை செய்யலாம். அதே நேரம் இதில் நாங்கள் பிளட் டெஸ்ட், இரத்த பரிசோதனைகள் எடுத்துக்கொண்டால் அதில் முதலாவதாக லிவர் ஃபங்க்ஷன் டெஸ்ட்டை செய்தோம்னு சொன்னால் ஈரல் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குதான்றதை பார்க்கலாம். இதை விட அடுத்ததாக இந்த சதை என்று சொல்கிற கணையம் சார்ந்த பிரச்சனை இருக்கான்னு பார்க்குறதுக்கு நாங்கள் அமைலேஸ், லிப்பேஸ் இந்த டெஸ்ட்டுகளை செய்வதன் மூலமாக அறியக்கூடியதாக இருக்கும். எனவே உங்களுக்கு இந்த உணவை எடுத்த உடனே இந்த வயிற்று வலி ஏற்படுறது அல்லது நெஞ்சில் வலி ஏற்படுறது, இறுக்கம் ஏற்படுறது, இப்படியாக ஏற்கனவே விவரிக்கப்பட்ட விடயங்கள் ஏற்படுறதாக இருந்தால் நீங்கள் சரியாக ஒரு வைத்திய ஆலோசனையை பெற்று அதுக்கான காரணத்தை கண்டறிஞ்சு அதற்கேற்ற வகையில் முறையான சிகிச்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதில் முக்கியமான விடயங்கள் உங்களுடைய லைஃப் ஸ்டைல், அன்றாட வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்க்கை நடைமுறைகள், உங்களுடைய உணவு பழக்கங்கள் ஆகியவற்றில் மாற்றங்களை கொண்டு வருவதன் மூலம் இந்த பிரச்சனைகளுக்கு நீங்கள் நிரந்தரமாக தீர்வு காண முடியும். மீண்டும் மற்றொரு உங்களுடைய ஆரோக்கியம் சார்ந்த வீடியோவுடன் சந்திக்கிறேன். நன்றி.